வணக்கம். இன்றைக்கி வந்திருக்கிற இடம் வந்து மூன்றடைப்பு அருகே உள்ள வாய்க்குளம். உங்கள் பேரை சொல்லுங்கள்.
என் பேர் துரை.
ஆ சொல்லுங்கள், உங்கள் அனுபவத்தை உள்ள சொல்லுங்கள்.
ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னால் ஒரு இவரை வச்சு ஒரு இடம் பார்த்துருந்தேன். பார்த்து போட்டால் சூப்பராக இருந்தது தண்ணி. அதுக்கு இன்னொரு இடமும் பார்த்து வச்சுருந்தேன். அது ஆனால் போர் போடவே இல்லை. அதை நிப்பாட்டி ஹோல்டு பண்ணி வச்சுருந்தேன். இப்போ புதுசாக ஒரு இடம் போடணும். நானாக விருப்பப்பட்டு நான் ஒரு இடத்த செலக்ட் பண்ணி போட்டுட்டேன். போட்ட ஆமாம், போட்ட இடம் வந்து இரநூத்தி பத்து அடி வரை கசிவு தான் இருந்தது.
இந்த இதுதான் இந்த இடமா? ம்.
அதுக்கப்புறம் நமக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் இந்த குறி பார்க்குறவங்க, இந்த போல் நட்டு வச்சு விட்றவங்க வந்தாங்க.
போல்ட்டு நட்டு, போல்ட்டு நட்டு எப்படி?
ஆமாம், போல்.
சரி சொல்லுங்கள்.
ஆமாம், கையில் சுற்றுதாரு.
ஆ ஆ
இந்த இடம் தண்ணி இருக்குன்னு குறிப்பிட்ட அந்த இடத்த காட்டினாரு.
சரி, இது ரொம்ப ஆழம் போட்டிருப்பீங்க போல்.
ஆமாம், ஐநூற்றி பத்து அடி போட்டோம்.
ஐநூற்றி பத்து அடி போட்டீங்க.
ஆமாம், இது அதே கசிவு தான் இதில் இருக்குது.
ஆ ஆ
நாங்கள் ஆறு வருஷத்துக்கு முன்னால் இவரோட பார்த்த இடத்த வந்து இதை போட்டு முடிச்சுட்டு அங்கே போனோம். அங்கேயும் ஒரு இடம் அவர் குறித்து கொடுத்தாரு. குறித்து கொடுத்த இடத்துல வந்து எனக்கு அந்த அந்த ஆள் பண்ணான்னு ஒரு திட்டு திட்டிட்டு, முன்னால் பண்ணார்ல அவர் இடம் சொன்ன இடத்த போடுங்க, அவர் இடம் குறிப்பிட்டு பார்த்தது.
அது நம்ம கம்பி அடித்து ஜியோ பிசிக்ஸ் முறையில் பார்த்தோம், கம்பி அடித்து பார்த்தது.
ஆமாம், குறிப்பிட்ட இடம்னு சொல்லலை, ஆனால் ஒரு ஏரியாவை.
ம். ஆமாம், அந்த தெற்கு ஓரம்னு நினைக்கிறேன். எனக்கு லைட்டாக ஞாபகம் வருது.
ஆமாம், வடக்கு ஓரம் போடாதீங்க, தெற்க போடுங்க.
ஆ எனக்கு ஞாபகம் வந்துட்டு. நீங்கள் சென்னையில் தானே இருக்கீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆ, அந்த தெற்கு ஓரத்தில் போடுங்கன்னு சொல்லியிருந்தேன்.
தெற்கு சைடு எங்கே வேணாலும் போடுங்க.
ஆ ஆ
நீங்கள் ஓரளவு தண்ணி நல்லா இருக்குன்னா நேற்று போட்டோம். அறுபதாவது அடியில் ஒரு க ஊற்று வந்துச்சு.
அந்த வீடியோ அனுப்பியிருக்கீங்க, சூப்பராக தண்ணி வந்திருக்கு.
ஆ அனுபவம். அதுக்கப்புறம் இரநூறாவது அடியில் ஒரு நல்ல ஊற்று.
ம் ம்
நான் என்ன நினச்சேன்னா, சரி வீடு கட்டியாச்சுன்னா திரும்ப அதுக்கப்புறம் வந்து நம்ம போர் கொண்டு போக முடியாதுன்னு முந்நூறு அடிக்கு மேலே போட்டுருவோம்.
ம்
போட்டால் முந்நூறாவது அடியில் ஒரு ஊற்று நிற்கவே இல்லை.
நிற்கல, சரியான ஊற்று.
ஆனால் ஆமாம், இவர் சொன்னது என்னென்னா, ஒரு வாவு இருக்குது இதில், கிழக்கு மேற்கு ஒரு வாவு இருக்குது.
எனக்கு வீடியோ பார்த்தேன் இப்போ. ஆ
அந்த வாவு இந்த ஊருக்கு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு அங்கே கணிச்சு சொன்னார். அருமையாக இருந்து இப்போ திருப்ப என்னுடைய ஒரு பிளாட்டுக்கு ஒரு அறுபது சென்ட்டுக்கு பார்க்க கூப்பிட்டு வந்திருக்கிறேன். பார்த்து சொன்னோடனே ஃபீட்பேக்கு திரும்ப தரேன்.
ஆ பாருங்கள், அதாவது இது புதுசாக இவங்க இடம் வாங்கியிருக்காங்க. இவங்க சென்னையில் ஏதோ தொ தொழில் பண்ணுறாங்க. அவங்க ஊருக்கு வந்து நான் பார்த்து கொடுத்துருக்கேன் வீட்டு மனை. அது அஞ்சு வருஷம் இருக்கும். அது ஜியோ பிசிக்ஸ் முறையில் கம்பி அடித்து பார்த்து கொடுத்தது. அதை நேற்று தான் இந்த ரெண்டு போர் போட்டு இங்கே ஃபெயிலியர் ஆன பிறகு நான் பார்த்து கொடுத்த அந்த இடத்துல அவங்க போர் போட்டிருக்காங்க. சரி, மறுபடியும் இங்கே என்ன விஞ்ஞான முறைப்படி பார்க்கலாம். அந்த ரெண்டு போர் போட்டு போல்ட் நட்டு வச்சு இதை பார்த்து போட்டிருக்காரு. இது அவருடைய ஓன் விருப்பம், வடகிழக்கு மூலங்கிற காரணத்தால் போட்டிருக்காரு. இது ரெண்டும் ஃபெயிலியர் ஆன பிறகு கூப்பிட்ருக்காரு. இதான் நம்ம புதுசாக பார்க்க போக போகிற இடம். உள்ளது உள்ளபடி விஞ்ஞான முறை, விஞ்ஞானம் வந்து என்ன சொல்லுதோ அதை உள்ளது உள்ளபடி சொல்ல போகிறேன். காலையில் தெய்வச்செல்புரத்தில் போர்வெல் போட்டு, இதான் ஒரு இடத்துல போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆன போய் வண்டி அப்படின்னு நிற்குது. நான் போய் பார்த்து தண்ணி வரக்கூடிய இடத்த வேறு இடத்த மார்க் பண்ணி கொடுத்து வந்திருக்கேன்.
ஓ,
இப்போ நம்ம இதில் ஸ்கேன் பண்ணுவோம்.
அது என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஸ்கேன் ரிப்போர்ட் உடனே வந்துடும். என்ன பார்ப்போம்.
ஆ
நம்ம எடிட்டிங் பிற பண்ணும், பேச வேண்டாம், வீடியோ மட்டும் எடுப்போம்.
இது முதல் ஸ்கேனு. இந்த போர்வெல் ரெண்டு போர்வெல் போட்டிருக்காங்களா, அது அருகிலே பார்த்தது. அந்த வாட்டர் லெவல் அந்த போர்வெல்லில் மேலே ஏறின உடனே அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு நல்லா தண்ணி இருக்க மாதிரி காமிக்கும். ஆனால் இந்த ஆக்சுவலாக இந்த ஏரியாவில் போர்வெல் போடும்போது தண்ணி வர வாய்ப்பு கிடையாது. ஏன்னா மிக கடினமான பாறை அமைப்பு இந்த பகுதி. நீர்மட்டம் வந்து பத்து பதினஞ்சு அடியில் வந்துடும். ஆனால் கசிவு நீர் தான் இங்கே இருக்கும். அதனால் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டை நான் நம்பலை. ஏன்னா அவங்க போர்வெல் போட்டு அவ்வளோ தூரம் தொலைச்சதுனால அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை காமிக்கி. அதுக்கு அடுத்து மேலும் ஒரு ரெண்டு ஸ்கேன் பார்த்தோம். ரெண்டு ஸ்கேனுமே தண்ணி இல்லைன்னு அப்படின்னு தான் ரிப்போர்ட் வருது. இருக்கிற பெஸ்ட் இடம், அதாவது அவங்க ஏற்கனவே போர்வெல் போட்டிருக்காங்களா அதை மாதிரி அதை விட கொஞ்சம் பெட்டராக உள்ள ஒரு இடத்த க அடையாளம் வச்சுருக்கோம்.
கவர் பண்ணணுமா?
ரெண்டையும் ஏற்கனவே போட்ட போரையும் இப்போ அடையாளம் வச்சுருக்கிற இடத்துலையும் போர்வெல் போட்டு கம்ப்ரஸர் பயன்படுத்தலாம்.
முன்னால
முன்னாடியே கம்பி அடிச்சு அலைஞ்சோம்.
இது நாலாவதாக அவங்க ஆய்வு பணிக்கு கூட்டி வந்திருக்கிற இடம் அவங்க ஊருக்கு
எங்கே வச்சுருக்கீங்க? ஒவ்வொரு
ஒரு குறிப்பிட்ட நாலு கம்பி அடிப்போம்.
மேற்கே உள்ள ஒரு வயல்.
என்ன தம்பி?
இந்த வயல்லையும் ஏற்கனவே அவங்க ஒரு போர்வெல் போட்டிருக்காங்க.
சரிடா, ஓகே.
இது குளத்துக்கு ரொம்ப அருகில் வந்துடும். இது ரீசார்ஜிங் எஃபெக்ட் இருக்குது இந்த பகுதிக்கு.
இங்கே இருக்குது கிணறு. அந்த அங்கே கிணறு எது இருக்கா? இங்கிட்ட போர் போட்டிருக்காங்களா?
இதில் அந்த பம்பு ரூம் பக்கத்தில் தான் ஒரு போர்வெல் போட்டிருக்காங்க.
மேற்க
அதனால் இப்போ பார்க்குற
போர் போட்டு
போர் போட்டிருக்கீங்களா?
இடத்துல போர்வெல் அமைஞ்சாலுமே அந்த இருக்கிற போர் பாதிக்க பாதிக்கப்படும்.
போர் போட்ட பிறகு தான் கூப்பிடுதீங்க. அது எப்படி எத்தனை அடி ஆழம்?
இந்த ஸ்கேன் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, அதே சரத்துக்கு நேர கிழக்க இடம் அடையாளம் வருது.
எதுவும் வந்துச்சா? இல்லை, இப்போ எக்ஸ்ட்ரா போடணும்.
ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு பாயிண்ட்டு.
சரி சரி.
இதுக்கு வந்த பிறகு தான் நட்டுட்டு இருக்கேன்.
ஒரு கம்ப்ரஸருக்கு ஓடும் அல்லது ஒன் ஹெச்பி சப்புக்கு ஓடும், அவ்வளோதான்.
இன்னும் கொஞ்சம் வந்துச்சுன்னா இது நடக்கும்.
அந்த போர்வெல் போட நான் பரிந்துரை செய்யலை. ஏன்னா இந்த போர்வெல் போட்டால் அந்த போர்வெல் ஓடிக்கிட்டு இருக்கிற போருக்கு ஏர் எஸ்கேப் ஆகலாம்,
அதுதான் மிஸ்டர் rajendran geologist கூப்பிடுவார்.
ம்
அல்லது ரெண்டுமே ஒன்று ஒன்று பாதிக்கப்படும்.
ம், இதையும் ஃபோட்டோ எடுத்துடுங்க.
இந்த இப்போ ஆய்வுப்பணி செஞ்சிருக்கிற இடத்துக்கு நேராக கிழக்க வடக்க தான் அவங்க அவருடைய அந்த துரைங்கிற வீ வீட்டில் நேற்று நைட்டு போர்
இந்த நல்லா வீடியோ உங்களை கவர் பண்ணுறேன். அதை அனுமதி வாங்கிட்டு தான் வீடியோ எடுப்பேன்.
அநியாயத்துக்கு
போட்டது. அதை நான் ஏற்கனவே அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு
அப்படியா
என்னன்னாலும் கொடுங்க, ஆக்சுவலாக
சார்?
பார்த்து கொடுத்த இடம்.
என்ன உண்டோ கொடுங்க.
நேற்று நைட்டு தான் போர்வெல் போட்டிருக்காங்க.
சார், நம்ம
எங்க உண்மையை தானே
அது ஒரு மூன்றரை
நான் நமக்கு எப்படி
இது ரெக்கார்ட் பண்ண போகிறீங்க?
நாலு இன்ச்சு தண்ணி வந்திருக்கு.
தெரியுமா சார், நம்ம வந்து நிறைய வெல்விஷர் நிறைய பேர் வருவாங்க, அறிமுகப்படுத்துவோம்.
மூணு ஸ்ப்ரிங் கட்டாயிருக்கு. அறுபது அடி, அதுக்கு கீழே இரநூறு அடி கிட்ட முந்நூறு அடி அளவுலேயும்
என்ன சித்தப்பா?
இந்த அவருக்கு ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்கு விஞ்ஞானம்னா என்னன்னு அவர் வீட்டில்.
ஒரு பாயிண்ட் இருக்குது, ஒரு பிரேக் கிடச்சிருக்கு. அதனால் நிறைய தண்ணி வந்திருக்கு. அந்த இடம் இந்த வயல்வெளியில் வரும்.
பட் இங்கே இந்த வாய்க்குளத்தில் நிறைய பேருக்கு பார்த்து கொடுத்துருக்கேன்.
இப்போ நம்ம ஆய்வு பணி செஞ்சு கொண்டு செய்து கொண்டிருக்கிற
இங்கே இந்த ஊருக்கு அவருக்கு
ஒரு யாரும்
இடத்துக்கு நேராக
மட்டும்தான் வந்திருக்கேன்.
இந்த ஊரில் ரெண்டாவது வச்சிருக்கீங்களா?
வடக்க ஒரு நூறு டு முந்நூறு மீட்டர் தூரத்துக்குள்ளே அவங்களுக்கு அந்த சரம் நிலத்தடி ஆறு மாதிரி பிஹேவ் பண்ணக்கூடிய அந்த சரம் வர வாய்ப்பு இருக்குது.
இப்போ மூணாவது ஒரு ஆள் ஒரு ஆள் ரெடியாக இருக்காரு.
ஒரே ஒரு சரம் மட்டும் இந்த ஏரியாவில் நிலத்தடி ஆறு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குது. பக்கத்தில் வாய்க்குளம் கம்மா இருக்கிறது ஒரு பெரிய பெனிஃபிட் இவங்களுக்கு. மற்றபடி பெரும்பாலான பகுதி எல்லாமே நிலத்தடி பாறை வந்து மிக மிக கடினமான பாறை அமைப்பு.